கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எஸ்ராவின் சரித்திர புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16 முதல் 18 வசனங்களை இந்த காலை நேரத்திலே நாம் தியானிக்கலாம். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரும் ஆசாரியரும் லேவியரும் சிறையிருப்பிலிருந்து வந்த மற்றவர்களும் தேவனுடைய ஆலய பிரதிஷ்டையை சந்தோஷமாய் கொண்டாடினார்கள். தேவனுடைய ஆலயத்தின் பிரதிஷ்டைக்காக 100 காளைகளையும் 200 ஆட்டுக்கடாக்களையும் 400 ஆட்டுக்குட்டிகளையும் இஸ்ரவேல் கோத்திரங்களுடைய லக்கத்தின்படியே இஸ்ரவேல் அனைத்தின் பாவ நிவாரண பலிக்காக 12 வெள்ளாட்டுக்கடாக்களையும் பலியிட்டு, மோசேயின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடியே அவர்கள் எருசலேமில் உள்ள தேவனுடைய ஆராதனைக்கென்று ஆசாரியரை அவர்கள் வகுப்புகளின்படியேயும் லேவியரை அவர்கள் முறை வரிசைகளின்படியேயும் நிறுத்தினார்கள். அன்பானவர்களே, ரிஸ்டோரேஷன், இதை மறு சீரமைப்பு என்று சொல்லலாம், புதுப்பித்தல் என்று சொல்லலாம், இல்லை என்றால் உயிரூட்டுதல் என்று சொல்லலாம். இந்த எஸ்ராவினுடைய நாட்களில் இதுதான் நடைபெறுகிறது. தேவனுடைய ஆலயம் இடிக்கப்பட்டிருந்தது. அங்கே எந்தவித தொழுகையும் நடைபெறவில்லை. ஆவிக்குரிய எந்த ஒரு முன்னேற்றமும் ஏறக்குறைய 70 வருடங்களுக்கு மேலாக முடங்கி போயிருந்தது. இப்போ ஏறக்குறைய மரித்த ஒரு நிலை, இல்லை மெடிக்கலாக சொல்லணும்னா கோமாவில் இருக்கிற ஒரு நிலை, முற்றிலும் செயல்பாடு இழந்த ஒரு நிலையில் அவங்க காணப்படுறாங்க. அப்போ இந்த ரெஸ்டோரேஷன், இதை தான் நம்ம மறுசீரமைப்பு என்று சொல்கிறோம், இல்லைன்னா புதுப்பித்தல்னு சொல்லலாம், இல்லை உயிரூட்டுதல் என்று சொல்லலாம். ரெஸ்டோரேஷன் என்பது மிகவும் கடினமான ஒரு பணி. உயிரூட்டுதல் மிகவும் கடினமான பணி. நான் நிறைய கட்டிட வேலைகளில் ஈடுபட்டிருக்கேன். புதிய ஒரு தேவாலயத்தை கட்டுறப்போ அது கொஞ்சம் எளிதான ஒரு பணி தான். அதுலேயும் நிறைய கஷ்டங்கள் இருக்குது. ஆனால் ஏற்கனவே இருக்கிற ஒரு ஆலயத்தையோ ஒரு வீட்டையோ புதுப்பிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான பணி. அதுக்கு அதிகமான திட்டமிடுதல் தேவை. அந்த பணியை செய்யக்கூடிய சரியான ஆட்கள் தேவை. இப்போ புதுசாக ஒரு கிச்சனை கட்டணும் அப்படின்னா யாராலையும் கட்ட முடியும், கட்டுமான பணியில் இருக்கிறவங்களால. ஆனால் அதுவே ஒரு பழைய கிச்சனை புதுப்பிக்கணும் அப்படிங்கிறப்போ அதுக்கு ஸ்கில்டு லேபர்ஸ் அவசியமாக இருக்கிறாங்க. அப்போது ஒரு காரியத்தை புதுப்பித்தல் என்பது எளிதான ஒரு காரியம் அல்ல, எளிதான ஒரு பணி அல்ல. அதுதான் இங்கே அவங்க செய்கிறாங்க. இதுக்கு ஏறக்குறைய 20 வருஷம் தேவைப்பட்டுச்சு அவங்களுக்கு. அந்த வேலையை தொடங்குறாங்க, எதிர்ப்பு வருது, கொஞ்ச நாள் நிறுத்தி வைக்கிறாங்க, மறுபடியும் தொடங்குறாங்க, மறுபடியும் எதிர்ப்பு வருது. எதிர்ப்புகள் மத்தியில் அவங்க கட்டி முடிக்கிறாங்க. 20 years, 20 வருஷங்கள் அந்த தேவனுடைய ஆலயத்தை கட்ட அவங்களுக்கு தேவைப்பட்டது. நிறைய நேரத்தில் நம்ம ஒரு சில காரியங்களை மாற்றணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம எப்படி நினைக்கிறோம் அப்படின்னா, மாற்றம் உடனடியாக நடைபெற்றணும். நான் ஒரு பிரசங்கம் பண்ண உடனே மக்கள் உடனே மாறிடணும், எல்லாருமே தேவதூதர்களை போல மாறிடணும். என் பிள்ளைக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்த உடனே பிள்ளை என்ன பண்ணிடணும், மாறிடணும், எல்லாமே நல்லதாக மாறிடணும். என்னுடைய சபை நான் சொன்ன உடனே என்னுடைய சபையில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் போய் எல்லாம் பரிசுத்தமாயிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் மாற்றம் என்பது நிலையானதாக இருக்க வேண்டும் என்றால் அதுக்கு நேரம் தேவைப்படுது. அப்போ நம்ம சோர்ந்து போகாமல் தொடர்ந்து கர்த்தர் நமக்கு என்ன பொறுப்பை கொடுத்திருக்கிறாரோ அதை செய்யணும். அது சபையாக இருக்கலாம், பிள்ளை வளர்ப்பாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம், எது வேணாம். அப்படி நாம் கடவுளுக்கு உண்மையாக இருக்கும்போது அது என்ன பண்ணுது அப்படின்னா, it brings great joy. அவங்க அந்த ஆலய பிரதிஷ்டையை சந்தோஷமாக கொண்டாடினார்கள் என்று வேதம் சொல்கிறது. சரிங்களா? அந்த அந்த ஒரு வழியின் விளிம்பில் தான் மகிழ்ச்சியை பார்க்க முடியும். இதை நான் எதோடு ஒப்பிடுவேன் என்றால், ஒரு தாய் ஒரு பிள்ளையை பிரசவிக்கிறதோட ஒப்பிடுவேன். ஒரு சபையை கட்டுதல், ஒரு ஊழியத்தை செய்தல், ஒரு நபர் ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்துதல் என்பது எப்படி ஒரு தாய் பிரசவ வேதனைப்படுகிறாளோ அதே போல அந்த ஊழிய பணியிலே கர்த்தருக்காக ஒரு காரியத்தை நாம் செய்யும்போது அதில் பயங்கரமான வேதனை இருக்கு. ஆனால் அந்த வேதனையின் முடிவிலே அங்கே நமக்கு சமாதானம் காத்திருக்கு. There is joy, there is peace, இல்லைங்களா? அப்புறம் இந்த மறுசீரமைப்பு, புதுப்பித்தல் என்று சொல்லும்போது இந்த கடினமான பணி பலன் கொடுக்க வேண்டுமே என்றால் அது மெய்யான தொழுகைக்கு நேராக வழி நடத்த வேண்டும். It should lead to true worship. இப்போ இங்கே மெய்யான தொழுகை, கடவுளை மெய்யாக ஆராதிக்கிறதுன்னு மூன்று அம்சங்களை நம்ம பார்க்குறோம். முதல் அம்சம் என்ன அப்படின்னா, அவர்கள் தங்களுடைய பாவங்களுக்காக பாவ நிவாரண பலியை செலுத்தினார்கள். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக 12 ஆட்டுக்குட்டிகளை இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களுக்காக அவர்கள் பாவ நிவாரண பலியாக பலியிட்டார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அது எதை சித்தரிக்கிறது என்றால், மெய்யான ஆராதனை என்பது பாவத்திலிருந்து மனம் திரும்புதலையும் கர்த்தருக்கேற்ற பலிகளை நாம் கொடுப்பதிலும் தொடங்குகிறது. இப்போ ஒருவேளை நம்ம இஸ்ரவேல் மக்களை போல ஆட்டுக்குட்டியை கொண்டு போய் பலி செலுத்த வேண்டாம். ஏன்னா நமக்காக இயேசு கிறிஸ்துவானவர் ஒரே முறை மரித்து உயிர்த்தெழுந்து விட்டார். அவர் மறுபடியும் மரிக்கப் போவதில்லை. அவரை தவிர வேறொரு பலி தேவையும் இல்லை. இப்போ இன்றைக்கு நாம் நம்முடைய ஆராதனை என்பது இயேசு கிறிஸ்துவின் மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் நினைவு கூறுகிறதாக இருக்க வேண்டும். இரண்டாவது நம்ம இங்கே என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அவங்க மோசேயின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி மெய்யான ஆராதனை என்பது வேத வசனம் கடவுள் எப்படி ஆராதிக்கப்பட வேண்டும் என்று போதிக்கிறதோ அந்த வேத வசனத்தின்படி நாம் கடவுளை ஆராதிக்க வேண்டும். இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆராதனைங்கிற பேரில் புதுசு புதுசாக பல விதமான காரியங்களை சபைக்குள்ளார கொண்டு வந்து திணிக்கிறாங்க. இதெல்லாம் எங்கேருந்து வருது? கிறிஸ்துவை அறியாத சபைக்கு வெளியே இருக்கிற மக்கள் இடத்துலேருந்து அவங்கள பார்த்து அவங்க பண்ணுற மாதிரி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். அதுவும் இப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சபைகளில் ஆராதனை நேரங்களில் ஒரு பாட்டை முழுமையாக பாட மாட்டாங்க. ஒரு 10 பாட்டை எடுத்து அதில் ஒரு சில வரிகளை திரும்ப திரும்ப பாடுறது. ஏன்னா அதுதான் பரவசத்தை என்ன பண்ணும், உண்டு பண்ணும். ஒரு ஒரு நல்ல ஒரு பாடல், உதாரணமாக விந்தை கிறிஸ்து இயேசு ராஜா என்று எடுத்துக்கொள்வோமே என்றால், அந்த பாடல் முழுவதுமே அந்த சிலுவை மரணத்தை குறித்தும் கிறிஸ்துவ வாழ்க்கை குறித்தும் ஒரு அம்சத்தை என்ன பண்ணுங்க, காண்பிக்கும்.
இப்போ என்ன பண்ணுறது? விந்தை கிறிஸ்து இயேசு ராஜா உந்தன் சிலுவை என் மேன்மை அப்படின்னு சொல்லி ஒரு வரி பாடுறது. அடுத்து சந்தோஷம் பொங்குதே அப்படின்னு சொல்லி ஒரு வரி எடுத்து பாடுறது. இப்படி தான் பண்ணுறப்போ என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த பாடல்கள் எந்த நோக்கத்துக்காக எழுதப்பட்டது? We never understand the theology of the songs. அதில் இருக்கிற இறையியல் போதனை இதெல்லாம் நம்ம இப்படி இது எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, செக்குலர் வேர்ல்டு, கிறிஸ்துவை அறியாதவர்கள் இதை செய்கிறாங்க. அவங்கள பார்த்து நம்மளும் என்ன பண்ணுறோம், அதை செய்யணும் இப்படி. ஆனால் கிறிஸ்தவ ஆராதனை என்பது தேவனுடைய வசனத்தின் அடிப்படையில் மாத்திரம்தான் அமைந்திருக்க வேண்டும். It should be based on the word of God alone. அப்புறம் கடைசியாக என்ன நடக்குதுன்னா, இந்த வசனங்களில் அவங்க ஆசாரியர்களையும் லேவியர்களையும் நிறுத்தினார்கள் என்று சொல்லும்போது, தேவனுடைய ஆலயத்தில் தேவனுடைய ஊழியத்தை செய்யக்கூடிய தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த ஊழியத்தை செய்ய பயிற்சி பெற்றுக்கொண்ட நபர்களை அவர்கள் நியமிக்கிறாங்க. நல்ல போதகர்களை நியமிக்கிறாங்க. மறுபடியும் இன்றைக்கு நம்ம தமிழகத்தில் ஒரு பழமொழி சொல்லுவோம், தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் அப்படிங்கிற மாதிரி, பைபிள் எடுத்தவங்களாம் நாங்கள் ஊழியக்காரங்க. அவங்க வந்து எந்த சபையை சேர்ந்தவர்கள், எந்த போதகர் இடத்துல இல்லை ஒரு வேதாகம கல்லூரியில் அவங்க வந்து கற்றுக்கொண்டாங்க, அவங்க ஊழியம் செய்யறதுக்கு என்ன தகுதி பெற்றிருக்காங்க, அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்குது, இதெல்லாம் ஆராய்ச்சி செய்கிறது கிடையாது. அதனால வேதத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஊழிய பயிற்சி என்பது மிக முக்கியமாக கருதப்படுகிறது. இப்போ மறுசீரமைப்பு என்பது மிகவும் கடினமான ஒரு பணி. அது பல சவால்களை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் கஷ்டப்பட்டு ஒரு காரியத்தை நம்ம புதுப்பிச்சிட்டோம், ஒரு சபையை நம்ம கட்டிட்டோம், இல்லை செத்து போன ஒரு ஊழியத்தை நம்ம உயிர்ப்பிச்சிட்டோம், இல்லை பிரிஞ்சிருந்த ரெண்டு தம்பதியினரை நம்ம சேர்த்து வச்சிட்டோம். அதோடு நம்ம பணி முடிய போகிறது கிடையாது. அந்த பணி சிறக்க வேண்டுமே என்றால் அது மெய்யான ஆராதனைக்கு நேராக வழி நடத்தணும். கிறிஸ்துவை மையமாக கொண்ட ஆராதனை, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுதலை ஊக்குவிக்கும் ஒரு ஆராதனை, தேவனுடைய மனிதர்களால் வழிநடத்தப்படுகின்ற ஒரு ஆராதனையும் சபையும் வளர்ச்சியும் இருந்தால் மட்டுமே இந்த மறுசீரமைப்பு என்பது நிலையானதாக மாறும். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இப்படிப்பட்ட பணியில் ஈடுபடுவீர்கள் என்றால் சோர்ந்து போயிடாதீங்க, மாற்றம் உடனே வரலன்னு சொல்லி. உண்மையாக நாம் கடவுளை நம்பி முன்னேறி செல்வோம். தேவன் தன்னுடைய நேரத்தில் அந்த மாற்றங்களை கொண்டு வருவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.